ஐந்தாம் பாவம் என சொல்லக்கூடிய ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். ஏன்னா ஆன்மீகம், குலதெய்வம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்துடும். இஷ்ட தெய்வதம், உபாசன தெய்வதம் எல்லாமே ஒன்பதாம் இடத்துல வந்துடும். இவர்கள் அனைவருமே இந்த கமலபந்தத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வதன் மூலம் மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனை, அதாவது குருவை தேடி அலையும் சிஷியன் இந்த கமலபந்தத்தை சூரிய உதயத்திற்கு முன்னாலும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாலும் தொடர்ந்து பாராயணம் செய்வதன் மூலியமாக ஆரோக்கியம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு உண்டு. ஆரோக்கியம் அதாவது எதற்காக இவர்கள் இதை கொடுக்கணும்? நம்ம முன்னோர்கள் முருகரே நேராக பார்த்த ஒரு பாம்பன் சுவாமி தனக்கு முக்தி கிடைஞ்சிருச்சு அப்படின்ட்டு போயிருக்கலாமே, எதுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிருக்காரு? வரல வள்ளலார் எதுக்கு அருட்பா கொடுத்துட்டு போனார்? பாம்பன் சுவாமி எதுக்கு பந்தங்களை கொடுத்துட்டு போனார்? எதுக்கு ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல் எழுதியிருக்காருன்னா, அந்த வார்த்தையிலே உள்ள பீஜங்களின் ஒளிகள் தான் அந்த வார்த்தையிலே உள்ள வார்த்தைகளுக்கு உண்டான பொருளின் பொருள் விளக்கம் அர்த்தங்கள் தான் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடியது. அதில் தான் பல ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்த தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இடையே யமன் பாகம் என சொல்லக்கூடிய இடத்தில் பாத்ரூம் இருக்கும் வீட்டில் எப்பவுமே நோய் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களாம் இந்த கமலபந்தத்தை பயன்படுத்தி நோயிலிருந்து வெளியே வருவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு வழியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய பந்தம் கமல பந்தம்.
வரவிதி திருவ வருதி போனரவ வரணது கருவ வருகணை குரவ வரகுவ மருவ மருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ.
பாம்பன் சுவாமிகள் அருளிய எட்டு பந்தங்களில் கமல பந்தம் அப்படின்ற ஒரு பந்தத்தை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், சஸ்திர பந்தம் தொழில் முடக்கத்தை மிகப்பெரிய அளவில் வெற்றி சாதனை புரிய வைக்கக்கூடிய ஒரு பந்தம்னு. அதேமாதிரி சுவாமி எழுதிய கமல பந்தம்னு ஒன்று எழுதியிருக்கார். இந்த கமலபந்தம் எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தியானத்தில் ஆழ்ந்த நிலை தியானம் செய்வாங்க. அதுக்கு ஒரு தியானம் என்பது நீங்களாக போய் கண்ணை மூடி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து உட்காந்துட்டு இருக்கிறது கிடையாது. ஒரு குருவின் மூலியமாக தீட்சை பெற்று மந்திர உப மந்திர உச்சாடனங்களை நீங்கள் தெரிந்து கொள்வது தான் முழுமை பூரணம் சொல்வோம். இப்போது மருந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் நாட்டு வைத்தியம் செஞ்சவங்களாம் பாருங்கள், புது மருந்து தயாரிப்பாங்க. பழைய மருந்தை ஒரு துளி அதில் கலப்பாங்க. அப்போ தான் அந்த மருந்து வேலை செய்யும். எப்போவுமே தியானத்தில் மிகப்பெரிய ஒரு இறைத்தன்மை அடைய வேண்டும், யோகத்தில் மிகப்பெரிய இறைத்தன்மை அடைய வேண்டும், ஞானத்தில் மிகப்பெரிய ஞானவானாக வேண்டும். இப்படி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் பாவம் என சொல்லக்கூடிய ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். ஏன்னா ஆன்மீகம், குலதெய்வம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்துடும். இஷ்ட தெய்வதம், உபாசன தெய்வதம் எல்லாமே ஒன்பதாம் இடத்துல வந்துடும். இவர்கள் அனைவருமே இந்த கமலபந்தத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வதன் மூலம் மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனை. அதாவது குருவை தேடி அலையும் சிஷியன் தியானம் செய்யும் பொழுது அடிக்கடிக்கு டிஸ்டர்ப் ஆகுறாங்க. தியானத்தை முழுமையாக கற்றுக்கொண்டும் அதை கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ண முடியாத தவிக்கிறவங்க, நோயால் தொடர்ந்து பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்கள். ஒரு வீட்டில் தொடர்ந்து வருஷத்துக்கு ஒருத்தருக்கு யாருக்குன்னா மேஜராக ஒரு இஷ்யூ ஆகுது, ஹாஸ்பிட்டலுக்கு தொடர்ந்து செலவு செய்கிறோம், ஹார்ட் ஆப்ரேஷன் செய்கிறோம் அப்படின்னா இந்த கமலபந்தம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனையே கொடுக்கும். ஏன்னா இது சுவாமி வந்து கலியுக மக்களுக்காக கலியுகத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே தன் ஞானத்தால் அறிந்து கொடுக்கப்பட்ட மந்திரங்களில் கமலபந்தமும் ஒன்று. எட்டு பந்தத்தில் நாம் பார்க்கக்கூடியது இரண்டாவதாக கமலபந்தம்.
இந்த கமலபந்தத்தை சூரிய உதயத்திற்கு முன்னாலும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாலும் தொடர்ந்து பாராயணம் செய்வதன் மூலியமாக ஆரோக்கியம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு உண்டு. ஆரோக்கியம் அதாவது எதற்காக இவர்கள் இதை கொடுக்கணும்? நம்ம முன்னோர்கள் முருகரே நேராக பார்த்த ஒரு பாம்பன் சுவாமி தனக்கு முக்தி கிடைஞ்சிருச்சு அப்படின்ட்டு போயிருக்கலாமே, எதுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிருக்காரு? வரல வள்ளலார் எதுக்கு அருட்பா கொடுத்துட்டு போனார்? பாம்பன் சுவாமி எதுக்கு பந்தங்களை கொடுத்துட்டு போனார்? எதுக்கு ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல் எழுதியிருக்காருன்னா, அந்த வார்த்தையிலே உள்ள பீஜங்களின் ஒளிகள் தான் அந்த வார்த்தையிலே உள்ள வார்த்தைகளுக்கு உண்டான பொருளின் பொருள் விளக்கம் அர்த்தங்கள் தான் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடியது. அதில் தான் பல ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது. அதாவது நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மந்திரங்கள் நான் அனைவருக்கும் சொல்ல மாட்டேன். ஏன்னா மந்திரங்களுக்கு சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. சாப நிவர்த்தி சொல்லாத ஒரு மந்திர உச்சாடனம் செய்தால் அந்த மந்திரம் சாபத்தை தான் கொடுக்கும், வரனை கொடுக்காது. அதனால் மந்திரங்களை நான் அதிகமாக யாருக்கும் ரெஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் இது ம மந்திரங்கள் அல்ல, இது பந்தம். பந்தம் என்றால் நான்கு வரிகளிலே ஒரு மனிதனுக்கு எந்த காலகட்டத்தில் எது தேவைப்படும் என்பதை உணர்ந்து சுவாமி கொடுத்துருக்கார். இந்த கமலபந்தம் உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே போயிட்டு வெளியே வந்து இவருக்கு ஆப்ரேஷன் தேவையில்ல அப்படின்னு சொல்லி வந்தவங்களாம் இருக்காங்க. அதனால் இந்த கமலபந்தம் என்பது நோயை வேரோடு வேறு இருக்க உள்ளது. ஒரு மரத்தை வந்து மேலோட வெட்டினீங்கன்னா அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும், வேரோடு பிடுங்கி போட்டுடணும். சில மரங்கள் வேரோடு பிடுங்கி போட்டாலும் போட்ட இடத்துல இருந்து முளைக்கும், தன் வேரை அங்கே புதைத்து கொள்ளும். அந்த மரங்கள் தன்னை போட்ட பிடுங்கி போட்ட இடத்துல கூட சில மரம் முளைக்கும். அந்த மாதிரி தான் அந்த நோய் என்பது சில குடும்பங்களில் பார்த்தா வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெரிய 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 இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த கமலபந்தம் என்னென்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வேரோடு அந்த நோயை வேறறுத்து விடும். ஒரு நோய் இருக்குன்னா அதோடைய ஒரு பொருளை தயாரிக்கிறேன்னா அதுக்கு ரா மெட்டீரியல்னு ஒன்று இருக்கும். அந்த ரா மெட்டீரியல் அந்த வேர் மூலக்கூறு மூலப்பொருள், அந்த மூலக்கூறுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கமலபந்தம் வேரோடு அழித்துவிடும். அதனால் இந்த கமலபந்தத்தை தொடர்ந்து நோய்வாய்ப்படுபவர்கள், நோய் தன் கண்ட்ரோல் இல்லாதவர்கள், பயம் பதட்டம் இருப்பவர்கள், ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, ஒரு வீடு கட்ட போகிறீங்க கடன் ஆகிட போகிறதுன்னு பயம் இருக்குது, வாழ்க்கை எதிர்காலத்தை நினச்சி ஒரு பயம் இருக்குது, அந்த பயம் வந்து ஒரு நிறைவு ஆகிறீங்க அப்படின்னா இந்த கமலபந்தம் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்கும். பயம் பதட்டத்தை வேரோடு அறுத்துவிடும்.
இதயம் சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கப்புறம் பிளாக் எதுவும் வரக்கூடாது, இல்லை டாக்டர் பைபாஸ் பண்ண சொல்லியிருக்காரு, இதுலேருந்து வெளியே வரணும், இது எல்லாத்துக்குமே இந்த கமலபந்தம் பெரிய மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். கமலபந்தம்னு டைப் பண்ணுங்கள் யூடியூப்பில், கமலபந்தம்னு யூடியூப்பில் பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சுவாமி வந்து எட்டு பந்தங்களில் கமலபந்தத்தை ஆரோக்கியத்துக்காக ஆன்மீகத்துக்காக கொடுத்துருக்கார். அதை படியுங்கள், மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். வாங்கி வச்சு பாராயணம் செய்ய வேண்டும். பாராயணம் செய்ய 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 ஒரு காலகட்டத்திற்கு மேல் அது சில காலகட்டங்கள் நீங்கள் அதை பாற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு அது உங்களை பாற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கும். ஒரு வண்டி ஓட்ட கற்றுக்கும் போது முதல்ல நீங்கள் வண்டிக்கு அடிமையாயிடணும். நல்லா டிரைவிங் தெரிஞ்ச பின்ன வண்டி உங்களுக்கு அடிமையாயிடும். அதே மாதிரி தான் இது வண்டி மட்டும் இல்லை, மந்திரமாகட்டும் இறைவனாகட்டும் கலையாகட்டும், முதலில் நீங்கள் முழுவதுமாக அதற்கு அடிமையாகி அதை வெற்றி பெற வைக்க வேண்டும். பிறகு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதுதான் உண்மை. அதனால் அனைவருமே கமலபந்தத்தை சூரிய உதயத்திற்கு முன்னாடியும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னாடியும் நோய்வாய்ப்பட்டவர்கள், இதயம் பலவீனமானவர்கள், பயம் இருப்பவர்கள் அனைவருமே தொடர்ந்து இந்த கமலபந்தத்தை பாராயணம் செய்து கொண்டு வருகையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இந்த தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இடையே யமன் பாகம் என சொல்லக்கூடிய இடத்தில் பாத்ரூம் இருக்கும் வீட்டில் எப்பவுமே நோய் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களாம் இந்த கமலபந்தத்தை பயன்படுத்தி நோயிலிருந்து வெளியே வருவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு வழியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.